நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை அறிவிக்கையும். 2023 டிசம்பர் 14 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை மீனவர்களுக்கானது. அதிகாரப்பூர்வ மீனவர்களுக்கான வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது குமரி கடலில் வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு குமரிக்கடல் வழியாக ஏற்கனவே காற்று சென்று கொண்டிருந்தது. தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் காற்று சுழற்சி ஒன்று வந்திருக்கிற காரணத்தினால மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் காற்று வலுவடைந்திருக்கிறது கடற்பகுதியில். இதில் குறிப்பாக குமரிக்கடலுக்கு தெற்கே வலுவான காற்று சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட விட்டு விட்டு வீசிக்கொண்டிருக்கிறது. ஆக 45-50க்கு குறையாத காற்று குமரிக்கடலையும் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் 45, 40, 35, 40, 45, 50 என்ற அவ்வப்பொழுது வீசிக்கொண்டிருக்கூடிய காற்று இருக்கிறது. குமரிக்கடலில் 45, 50, பிற பகுதிகளெல்லாம் 35, 45 என்ற அளவில் கடற்காற்று விட்டு விட்டு வீசிக்கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் கடலோரத்திலையும் மன்னார் வளைகுடாவிலையும் பாக் ஜலசந்திலையும் குமரிக்கடல் பகுதியிலையும் நீடிக்கிறது. அதாவது இலங்கைக்கு மேற்கு புறம் குமரிக்கடல் பகுதியில் வலுவான காற்று இருக்கிறது. கன்னியாகுமரி ஒட்டியும் வலுவான காற்று இருக்குது. மாலத்தீவு அருகிலே இல்லைன்னா கூட மாலத்தீவை ஒட்டிய பகுதி வரைக்கும் காற்று வலுவாக இருக்கிறது. இந்த காற்று தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும். ஏன்னா நிகழ்வு வந்து இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து மேற்கு புறமாக குமரிக்கடலுக்கு தெற்கு புறமாக வந்து அமைய இருக்கிறது. அந்த நேரத்தில் வேணால் மாலத்தீவு ஒட்டி குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கலாம், அந்த இடத்துல காற்று இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாட்டின் கரையோரத்தில் காற்று வலுவாக இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் வடகிழக்கு காற்று வலுவான காற்றாக தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும். ஆகவே தொடர்ந்து கடலுக்குள் தடை விதிக்கும் அளவில் தான் காற்று இருக்கிறது. ஆகவே தயவு செய்து கடலுக்குள்ளே இறங்க வேண்டாம். இந்த காற்று படிப்படியாக சற்று அதிகரித்து 18ஆம் தேதி வரைக்கும் இந்த தென்கடலோர பகுதிகளிலையும் குமரிக்கடல் பகுதிகளிலையும் வலுவாக இருந்து கொண்டிருக்கும். இதனைத் தொடர்ந்து அடுத்த காற்று சுழற்சியும் 18ஆம் தேதி வாக்கில் இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து இலங்கையை கடந்து, இலங்கை தெற்கு புற தரைப்பகுதியை கடந்து மன்னார் வளைகுடா நுழைந்து பிறகு குமரிக்கடல் பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு செல்ல இருக்கிறது. இதன் காரணமாக 19லிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் காற்று மேலும் அதிகரித்து காணப்படும். ஆக ஒட்டுமொத்த வங்கக்கடல், குமரிக்கடல், அரபிக்கடல், பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா எங்கேயுமே வரக்கூடிய நாட்களில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அரபிக்கடலில் மட்டும் நீங்கள் அதாவது கொல்லங்கோட்டுக்கு வடக்கே மீன் பிடிக்கலாம், கொல்லங்கோட்டுக்கு தெற்கே வர வேண்டாம். அதாவது புழிங்கம் அதாவது கேரளா கடலோரம் மட்டும் மீன் பிடிக்கலாம், தமிழ்நாட்டின் கடலோரம் வர வேண்டாம். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட கடலோர பகுதிகளில் வலுவான வடகிழக்கு காற்று இருக்கும். கூடுதல் காற்று என்பது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் இருக்கும். ஆகவே அடுத்த அறிவிப்பு வரும் வரைக்கும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். அதே போல் இந்த காற்றானது தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். 19, 20, 21, 22 அதிகமாக இருக்கும் காற்று குமரிக்கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும். தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக அந்தமான் கடற்பகுதியில், அதாவது சுமத்ரா தீவை ஒட்டி 22ஆம் தேதி 23 உருவாகி கொண்டிருக்கும் பொழுதே இந்த காற்றும் 22, 23 வரைக்கும் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டின் தென்கடலோர பகுதிகளில் குமரி கடல் பகுதியில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு அரபிக்கடல் போனதுக்கப்புறம் அது அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தலாம். இது வரைக்கும் அரபிக்கடலில் கேரளா கடலோரம் செல்வதாக தெரியவில்லை, மேற்கு நோக்கி போகிறதா தான் தெரியுது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் வானிலைக்கு அரபிக்கடலோர மீனவர்கள் இணைந்திருக்கணும். அடுத்தபடியாக லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு செல்ல வேண்டாம் அரபிக்கடல் மீனவர்கள். லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியை முற்றிலுமாக ஜனவரி இறுதி வரை தவிர்த்திடுங்கள். ஆக லட்சத்தீவோட வடக்கு பகுதி, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு நீங்கள் மீன் பிடிக்கலாம். அதுவும் வானிலை கூட இணைந்தே இருக்கணும். அடுத்தபடியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி 3 வரை இருக்கிற காரணத்தினால வங்கக்கடலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதாவது வரக்கூடிய 23ஆம் தேதி வரைக்கும் கடலுக்குள் செல்ல வேண்டாம். 24, 25 ஆழ்கடலில் இருக்கும், ஆழ்கடல் போக வேண்டாம், ஆழ்கடலில் நிகழ்வு இருக்கும். 27, 28 கரை நெருங்கி வரும். அதனால் ஓரிரு நாட்கள் மீன்பிடிக்க வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கரை திரும்பிடணும், ஆழ்கடலுக்கு போகாமல் என்பதை இந்த ஆய்வறிக்கையாக என்னுடைய அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முற்பகலில் இலங்கையோட திரிகோணமலை, அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் உள்ளே அனுராதபுரம் வரைக்கும் மழை இருக்கலாம். ஆனால் மதியத்துக்கு பிறகு வெயில் வந்த பிறகு வெப்பம் வந்த பிறகு நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது. இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் இருக்கிறது. யாழ்ப்பாணம்னா நாளைக்கு இருக்கலாம். ஆனால் இலங்கையை நெருங்கி வருகின்ற காற்று சுழற்சி காரணமாக ஒட்டுமொத்த தலைமன்னார், திரிகோணமலை, முல்லைத்தீவு, ஒட்டு தெற்கே எல்லா பகுதிகளுக்குமே இன்றைக்கு மழை ஆரம்பித்துவிடும். இலங்கைக்கு இன்றைக்கு மதியத்திற்கு மேலே மழை ஆரம்பிச்சிடும். நாளைக்கு அதிகாலையில் டெல்டாவில் தொடங்கும் மழை என்பதனால யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையெல்லாம் நாளை அதிகாலை மழை தொடங்கிடும். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நாளை அதிகாலை மழை தொடங்கிடும். மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. அடுத்தடுத்த நிகழ்வுக்கு இலங்கையை சுற்றி வட்டார பகுதிகளுக்கே வரும். இப்போ இருப்பது வரப்போவது இலங்கைக்கு தெற்கு புறம், அடுத்தது இலங்கையோட தென் தரைப்பகுதியிலே ஏறப்போகுது, அடுத்தது இலங்கை மத்திய பகுதியாக இருக்கலாம், அடுத்தது இலங்கை வடக்கு பகுதியாக இருக்கலாம், அல்லது இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியாக இருக்கலாம். ஆகவே கண்டிப்பாக நிகழ்வு காற்று சேதம் இப்பொழுதைக்கு எதுவும் இல்லை. ஆனால் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். மழை என்பது பாதிக்கும் மழை, மூழ்கடிக்கும் மழை இல்லை, பெய்ய வடிய பெய்ய வடிய மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆகவே இந்த மழைக்கு பிறகு, அதாவது இந்த 14, 15, 16 3 நாள் மழைப்பொழிவை கொடுத்து 17, 18 மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் அடுத்த நிகழ்வு 18லிருந்தே வந்துடும். இலங்கைக்கு 18, தமிழ்நாட்டுக்கு 19. ஆக இலங்கைக்கு 18ஆம் தேதி வந்துடும் அடுத்த நிகழ்வு. சற்று தீவிரம் குறைந்தால் போல் இருந்தாலும் 18, 19, 20, 21, 22, 23 வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது இலங்கைக்கு. ஆக அதில் ஒரு திருப்தியான மழை, நிறைய மழைப்பொழிவு, நிகழ்வால் மழைப்பொழிவு. நிகழ்வு இலங்கை கடந்தால் கடக்கும் பொழுது குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து சில இடங்களில் மழைப்பொழிவாக இருந்தாலும் அது நகர்ந்து செல்லும் பொழுது அதுவும் மழைப்பகுதியாக மாறிவிடும். ஆக இந்த நிகழ்வு மட்டுமில்லை, மாத இறுதியில் வலுவான நிகழ்வு இருக்கிறது. அதை தாண்டி ஜனவரி 3ஆம் தேதி ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. குளிரும் இருக்கும், பனிப்பொழிவும் இருக்கும், இடையில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இனிமேல் குளிர் பனி என்பது குறைந்து நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நாட்களாகவே இருக்கும். ஆகவே ஒரு சில நாட்கள் மழைப்பொழிவு குறைந்திருந்தாலும் அது சில மணி நேரங்களே தான், அரை நாள் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், அது அவ்வளவுதான். அது உடனே மழைப்பொழிவை கொடுத்துவிடும். இலங்கையை பொறுத்தவரைக்கும் ஒரு நாள் வரைக்கும் இடைவெளி கிடையாது. சில மணி நேரங்கள் இடைவெளி கிடைக்கலாம். எங்கோ ஒரு இடத்துல மழை பெய்து கொண்டே தான் இருக்கும். ஆக இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக மாத இறுதி நிகழ்வு, மாத இறுதி நிகழ்வுக்கு அடுத்தபடியாக ஜனவரி மாதம் முதல் வார நிகழ்வு, பொங்கலுக்கு முன் ஒரு நிகழ்வு இருக்கிறது, பொங்கலுக்கு பின் ஒரு நிகழ்வு இருக்கிறது, அடுத்தது குடியரசு தினத்தை ஒட்டி ஒரு நிகழ்வு இருக்கிறது. நிகழ்வுகள் ஜனவரி இறுதி நாட்கள் வரையும் இருக்கிறது என்பதை தான் இந்த அறிக்கையில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலையில் கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து கூர்ந்தறிந்து அர்த்தம் புரிந்து திட்டமிட்டு பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கிறேன், குமரி கடலில் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்கும். வரக்கூடிய 15, 16 காற்று அதிகமாக இருக்கும். அதை விட தொடர்ந்து சீரான காற்று குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் வலுவான காற்றாக இருந்து கொண்டே இருக்கும். 19லிருந்து காற்றின் வேகம் நிச்சயமாக அதிகரித்து விடும் என்பதனால் 19க்கு மேல் 24க்குள் உள்ள காலத்தில் கடலுக்குள் அறவே மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். 24, 25, 25, 26 கிறிஸ்துமஸ் நாளில் நீங்கள் இடைவெளி கொடுக்கும், ஆனால் காற்று ஆழ்கடலில் இருக்கும் என்பதனால் ஆழ்கடலுக்கு போகக்கூடாது. இதுதான் சுருக்கம். ஆக தொடர்ந்து ஜனவரி இறுதி வரை நிகழ்வுகள் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கும். ஆகவே இடைவெளி அறிந்து கடல் தொழில் செய்யணும். வானிலை அறிந்து காற்றின் வேகம் அறிந்து கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இலங்கைக்கு இன்றிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்டபடி செய்தலாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.